250 பேருக்கு இட்லி வாங்கினது. இவர் கடைசியாக அந்த சாப்பாடு தான் இவரும் சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவருக்கு அந்த ஒரு சோக்கிங்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வித்தின் ஒரு 5 to 10 minutes தான், ஸ்ட்ரகிள் சீன்ஸ் எதுவுமே இல்லை, அப்படியே இமீடியட்டாக பாசிட்டிவ்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
எங்கள் அப்பா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவார். ஒருத்தரோட படத்தை போட்டு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பார். அப்பா யாருப்பா அவர் சும்மா அந்த படத்தையே பார்த்துட்டு இருக்காரு. அவர் தான் எனக்கு பிடிக்கும், அவர் தான் mgr அப்படின்றாரு. எனக்கு தெரியாது, இப்போ நான் mgr அவரை பார்க்கணும், நீ என்னை கூட்டு போய் காமி. அன்னைக்கு ஏதோ ஒரு படத்துல வந்து சத்யராஜ் சார் வந்து mgr சார் கெட்டப்ல இருந்திருக்காரு. இவர் தான் அந்த mgr அப்படின்னு கூப்பிட்டு நானும் ஒண்ணு இவர் தான் mgr. இது எனக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹா சவுண்ட்லாம் அந்த ஜம்ப்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் அப்பாவோட வாய்ஸ்.
கேள்வி.
அடி வயிற்றுல இருந்து கத்துவாங்க, ஓகேங்களா? அடி வயிற்றுல இருந்து லிட்டரலாக நைட் டைம்லலாம் வந்து இருமி தும்முனாலும் பிளட் இருக்கும். ஹோம சீன்ல வந்து பிரம்மானந்த சார் சொல்லுவார், நெய் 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 எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். இங்க கட் பண்ண உடனே அங்க வேலை அப்படின்னு கத்திட்டே சுத்துவார். ஸோ ரெண்டு வாய்ஸும் பக்கத்து பக்கத்துலேயே வரும். ஆனா யாருக்குமே தெரியல, அது யாருக்குமே தெரியாது. அது
ரெண்டுமே அவரே தான்.
நெய் நெய் எடுத்துட்டு வா.
அளவுக்கு மிஞ்சியே தானமும் தரும்னு சொல்லுவாங்க. mayilsamy சார் 10,000 ரூபாய் இருக்குன்னா 9,500 ரூபாய் கொடுப்பாரு, 500 ரூபாய் பாக்கெட்ல வச்சுப்பாரு.
பக்கத்துல ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கி 11,000 ரூபாய் கொடுத்துட்டு வருவாப்புல.
அப்படியா?
அது எப்ப வேஸ்ட் ஆயிட போகுது அப்படிலாம் வேஸ்ட் எப்படி ஆகும்? கோடம்பாக்கம் பிரிட்ஜ் அப்படி ஏறி இறங்குனாருன்னா அப்படியே இவரே கண்ணாடி இறக்குவாரு. சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்பாரு. இல்லைண்ணே இந்தாங்க வாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு உள்ள இருந்து எடுத்து கொடுப்பாப்புல. இவர் கடைசியா அந்த சாப்பாடு தான் இவரும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவருக்கு அந்த ஒரு சோக்கிங்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வித்தின் ஒரு 5 to 10 minutes தான், ஸ்ட்ரகிள் சீன்ஸ் எதுவுமே இல்லை, அப்படியே இமீடியட்டாக பாசிட்டிவ். அதுதான் அந்த ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு டப்பிங் பேசுவார், லாஸ்ட்டாக ஒரு சீன் ஒரு டப்பிங் பேசியிருப்பார்.
ஆமா ஆமா.
அந்த மனுஷன் கொடுத்தா தான் நான் டப்பிங்க்கு போவேன்னு சொன்னார்ல, அந்த காசை தான் எடுத்துட்டு இன்னைக்கு அந்த 250 பேருக்கு இட்லி வாங்கினது. அங்கே பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சம்திங் ஒரு 2000 3000 ஏதோ இருந்துச்சு. அது வந்து அது எனக்கு அது ரொம்ப, ஏன்னா நான் தான் அது லாஸ்ட்டாக என் ரூம்ல தான் எடுத்து கொடுத்தேன். அதுதான் அவர் லாஸ்ட்டாக கையில் வச்சுட்டு செலவு பண்ணிட்டு போனதுன்றது மாதிரி. அதெல்லாம்.
அண்ட் எஸ், ஹலோ பிரதர், வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, ஒரு ஃபைன் ஈவினிங், ஒரு ஃபைன் பிளேஸ். ஸோ எப்பவுமே ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ட்ராவல் இருக்கும்.
ஆமாம்.
எப்படி சொல்றதுன்னா, இப்போ சில பேருக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்பாங்க, அது நடக்காம போகும். இன்னும் சில பேருக்கு வந்து நம்ம இதுதான் ஆகணும்னு நினச்சிருப்பாங்க. பட் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல.
ம் ம்
இப்போ ஒரு வெளியில அட்ரஸ் பண்ணும்போது சில பேர் உங்களை வந்து thangamagal சீரியலோட மெயின் கேரக்டரா தெரியும். இன்னும் சில பேருக்கு யுவனா மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
ஆமாம்.
இன்னும் பல பேருக்கு mayilsamy சாரோட மகன்.
ம் ம்
எப்பயுமே இந்த ஒரு பெரிய டேக்லைன்ல இருந்து வெளியே வர்றது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ mayilsamy யின் மகன், அது நல்ல டேக்லைன் தான், அதுல எந்த தப்பும் இல்லை.
ம் ஆமாம்.
ஆனா அதுல இருந்து ஒரு தனி ஐடென்டிட்டி பெறறது எவ்வளோ ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு.
இல்லை ப்ரோ, அது எல்லாருமே சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் கஷ்டம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் என் வீட்டில் அது ஃபஸ்ட்டு ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. எப்போனா நான் வந்து அந்த ஐடென்டிட்டியை வச்சுக்கிட்டு அதை ஹேண்டில் பண்ணும் போது தான் எனக்கு அது டஃப்பாக இருந்துச்சு. அது ஒரு ஐடென்டி அவ்வளோதான். அப்போ சோ அண்ட் சோட சன் அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் வந்து உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதில் நீ பண்ணிகிட்டே இரு.
இன்ஃபேக்ட் நான் சொல்லணும்னா, நான் வந்து ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறேன்னா அப்பா வேணாம் அப்படின்னு சொல்லுவார். நான் அப்பா பேச்சை கேட்டுட்டு இருக்க வரைக்கும் தான் அது வேணாம்னு சொல்லுவார். அப்பா பரவாயில்லப்பா, நீ ஆரம்பத்தில் சின்ன கேரக்டர் பண்ணி தானே பெருசானே, எடுத்தோன்னே பெருசாலாம் யாரும் ஆகும். ஸோ நான் அந்த வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து ஐடென்டி இருக்கட்டும், அதை நான் பெருசாக யூஸ் பண்ணிக்க, ஐ மீன் அது வந்து எனக்கு தேவை அப்படின்ற அது என்னோட ஐடென்டி, அது இருக்கட்டும். மற்றபடி நீ உனக்கு பிடிச்ச வேலையை நீ செஞ்சுட்டே இரு. அப்படி இருக்கும் போது தான் எனக்கு இப்போ இந்த thangamagalலையும் நான் சந்தோஷமா இருக்கேன். அட் the same time படத்துலையும் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணும்போது நான் சந்தோஷமா இருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு அந்த ஐடென்டி பெருசாக டிஸ்டர்பும் பண்ணல. அதை நம்ம ஒரு வேளை தூக்கி நம்ம கேரி ஓவர் பண்ணிட்டே இருந்தோம்னா ஒரு வேளை அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா ஒரு வேளை இந்த கேரக்டர் நம்ம பண்ணால் நல்லா இருக்காது, இது பண்ணணும் அப்படிலாம் யோசிக்காம சினிமா நடிக்கணுன்றது ஆசை.
ஓகே.
ஸோ எது வேணாலும் பண்ணலாம், தப்பே இல்லை. அப்படி எனக்கு அந்த ஐடென்டி பெருசாக டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம் இல்லை.
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போன அப்பாவோட ஷூட் எதனா மறக்க முடியாத ஒரு பெரிய படம் ஷூட், நீங்க பார்த்த ஒரு பெரிய ஆக்டர், அதுக்காக கேட்கிறேன்.
இருக்கு. ரொம்ப சின்ன வயசுல ஓகேங்களா. நம்மளுக்கு எப்படின்னா, நம்ம ரஜினி சார் படம், கமல் சார் படம், ரஜினி சார் படம், ஐயோ ரஜினி சார் படம், கமல் சார் படம், சூப்பர் சூப்பர் அப்படின்னு பார்க்குற ஒரு டைம்ல வந்து எங்கள் அப்பா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவார். ஒருத்தரோட படத்தை போட்டு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பார். அப்பா யாருப்பா அவர், சும்மா அந்த படத்தையே பார்த்துட்டு இருக்காரு. அவர் தான்டா எனக்கு பிடிக்கும், அவர் தான்டா mgr அப்படின்றாரு. எப்போ நான் வந்து சின்ன வயசுல நம்ம வந்து அந்த டைம்ல வந்து <clears throat> யாருன்னு தெரியாதுன்ற மாதிரி, பா எனக்கு இப்போ புது படம் போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிற டைம்ல ரொம்ப இரிட்டேஷனாகவே இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், டென்ஷன் ஆயிட்டு, எனக்கு தெரியாது, இப்போ நான் mgr அவரை பார்க்கணும், நீ என்னை கூட்டு போய் காமி அப்படின்ட்டு. இப்போ எப்பெல்லாம் இவர் இந்த படத்தை போடுறாரோ அப்பெல்லாம் நான் பிடிச்சி டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ எப்போ என்ன கூட்டு போய் காமிக்க போற, ஏன் ஒன்றும் காமிக்கல? இந்த டைம் ஒரே பாயிண்ட் டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு, சரி வாடா இன்னைக்கு ரெடியாக நான் உன்னை கூட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்ட்டு. நானும் என்ன பண்ணிட்டேன், ரெடி ஆகிட்டேன். ஓகே நீ நம்ம mgr சாரை போய் பார்க்க போகிறோம், எங்கள் அப்பா ரொம்ப நாள் காமிச்சிட்டு போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் என் நேராக ஏஎம் ஸ்டுடியோ கூட்டு போயிட்டாரு. நேராக ஃப்ளோருக்கு போயாச்சு. ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஷூட்டிங்கில் வந்துட்டு நான் வந்து mgr சாரை பார்க்குறேன். அவர் என்னை தூக்கி மடியில் உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு. நானும் இவர் தான் அப்பா வந்து ஃபோட்டோவில் காமிச்சு காமிச்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணிருக்காருல, ஓ இவர் தான் இவ்வளோ ஹைட்டாக இருக்காரு, இவ்வளோ ஃபேராக கலராக இருக்காரு, எப்படி அழகாக இருக்காரு அப்படின்னு. ரொம்ப நேரம் கழிச்சு இந்த பார்த்து சீன் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் முடிஞ்சு போய் எனக்கு விவரம் வந்தது ஒரு 10 வயசுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க. நான் போய் யாரை பார்த்துருக்கேன்னா சத்யராஜ் சாரை பார்த்துருக்கேன். அன்னைக்கு ஏதோ ஒரு படத்துல வந்து சத்யராஜ் சார் வந்து mgr சார் கெட்டப்ல இருந்திருக்காரு. இவர் இன்னைக்கு இவர் பார்த்துருக்காரு. ஆஹா இன்னைக்கு பேசாம பையனை கூட்டு வந்து நம்ம காமிச்சிடலாம் போல இருக்கே, ஓகே பையனை கூப்பிடு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இவர் தான் அந்த mgr அப்படின்னு கூப்பிட்டு நானும் ஒண்ணு இவர் தான் mgr ஓ அப்படின்னு பார்த்துட்டு, இது எனக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹா அப்பா பாத்தியா சத்யராஜ் சாரை கூப்பிட்டு போயிட்டு mgr சார் காமிச்சிருக்காரு. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்து அப்பா ரொம்ப அவருக்கு அந்த விஷயமே தெரியாது.
ஆனா அவரும் அதுக்கு ஏத்த மாதிரி நடிக்கிறார் சத்யராஜ் சாரும் அதே மாதிரியே. ஓ, அவருக்கே தெரியல, அவர் கேஷுவலா இருக்காரு.
அவர் கேஷுவலா இன்னைக்கு மயில் பையன் வந்திருக்கானா கூட நல்லா இருக்கியாப்பா சாப்பிட்டியாப்பா இப்படின்னு அவர் கேட்டிருக்க சீன்ல போயிட்டு இருந்திருக்காரு.
ஓகே.
ஆனா நான் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா இவர் தான் mgr. எங்க அப்பா நினைச்சிட்டு இவனை போய் mgr னு கூட்டு போய் இவரை காமிச்சிருவோம், பையன் அமைதியாயிருவான் இப்படின்றது பிளான் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் வந்து தீர்ப்புகள் விற்கப்படும் படம் ஷூட்டிங்ல நான் சார் கிட்ட சொல்றேன், சார் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு சார் அப்படின்னு.
ஓ,
சார் கேட்டு சிரிச்சு சிரிக்கிறாரு அவர் உட்காந்துட்டு, ஓஹோ இப்படிதான் முதல் தடவை நீ பாத்தியா அப்படி சார் அப்படின்ட்டு.
I think அந்த படம் வந்து பிரபு சார், சத்யராஜ் சார் ரெண்டு பேரும் இருக்காங்க அந்த படத்துல.
Okay okay.
அது என்ன படம்னு எனக்கு தெரியல. ஆனா mgr வேஷம் போட்டிருக்காரு.
mgr வேஷம் போட்டு.
அவர் நிறைய படத்துல போட்டிருக்காரு. ஆனா எந்த படம்னு எனக்கு அக்யூரேட்டா தெரியல.
சரி சரி. ஓகே.
ஆமா, இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம்.
ரைட். இல்ல இப்போ ஏன்னா இப்போ சத்யராஜ் சார்லாம் அந்த டைம்ல ஒரு பீக்கான ஒரு ஆக்டர்.
ஆமா ஆமா.
இப்போ நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸோட ஷூட்டிங் உங்களால போய் பார்க்க முடியுது.
ம்
நான் சொல்றது ரொம்ப ஒரு வெகுஜன மக்களால அவ்வளவு சீக்கிரம் அவங்களை அப்ரோச் பண்றது அதுவும் அந்த டைம்ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆனா you use to it, நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸை பாக்குறீங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல வந்து நீங்க சினிமாக்கு அறிமுகமாகும் போது நீங்க சொன்ன எதனால இது கேட்கறேன்னா, சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படும் போது உங்களுக்கு அது ஒரு மாதிரி நெருடலா இல்லையா?
ம் ம் ம்
என்னடா அது, I know நிறைய பெரிய பீப்புள்லாம் எனக்கு தெரியும், நிறைய பேர் தெரியும், நான் இப்ப சின்னதா திரும்ப போயிட்டு பண்ண முடியுமான்னு. நீங்க ஆடிஷன்லாம் போயிருக்கீங்களா?
நான் ஆடிஷன் தான். நான் முக்கியம் சொல்றேனே, இன்னாரோட சன் இந்த படத்துல போடுங்க அப்படின்னு சொன்னதை விட நான் ஒரு ஆடிஷனா போய் நிற்கும் போது அப்பதான் அவங்க கேட்குறாங்க, mayilsamy sir son போடுற ஆடிஷன் வந்திருக்காரு அப்படின்ட்டு. நான் நார்மலாவே போறேன். நான் ஸ்பெஷல் நீங்க நினைச்சுக்கோங்க வேணாம். ஏன்னா நான் வந்து அந்த ஆடிஷன் லிஸ்ட்ல போகும்போது எனக்கு என்ன ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்னா, அந்த இடத்துல நம்ம எப்படியாவது வந்துருவோம், நம்ம கிட்ட அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ், கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் சொல்ல முடியாது, ஏதோ ஒன்று நம்ம கிட்ட இதுக்கு தேவையான ஒரு விஷயம் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகம். அதை வந்து கொஞ்சம் எடுத்து இருக்கிறனால நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கேயும் அவ்வளோ சீக்கிரம் தயங்க மாட்டேன். போ, எத்தனை பேர் நின்றுதாலும் போ, ஆடிஷனில் போய் நில்லு, நம்ம கிட்ட ஏதோ ஒன்று வித்தியாசமா இருக்கும், அது அவங்களுக்கு பிடிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது கூப்பிடுவாங்க, போயிடு. இதுதான் கான்செப்ட். அதனால அப்படியே போயிடுறது. அப்படி போயிட்டு தான் எனக்கு இப்போ பண்ணுற படங்கள்லாம் நான் அப்பாவே என்ன சந்தோஷப்படுவார்னா, நான் வந்து இப்போ தண்டகாரண்யம்னு படத்தில் நெகட்டிவாக பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி இங்கே ஆடிஷன் நடக்குது, உனக்கு யாராவது தெரியுமான்னு ஒரு தம்பி என்கிட்ட கேட்டாப்புல. அப்படியா இருப்பா நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு நானும் அந்த ஆடிஷனுக்கு போகிறேன். பார்த்தா வாசல்ல ஒரே க்ரௌடு, ஒரு 200 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. போயிட்டு உள்ளே போயாச்சு, நின்றுருக்கேன். ஒருத்தவர் என்னை பார்த்துட்டு, தம்பி நீ mayilsamy சார் சன் தானே? ஆமாங்க சார். நீ என்னப்பா? சரி உள்ள உள்ள அப்படின்னு கூப்பிட்டாங்க. உள்ள நேராக கூப்பிட்டு போய் டேரக்டர் பார்க்க வச்சு, டேரக்டர் அப்படியே பார்த்துட்டுல, இன்னைக்கு வேண்டா 2ஆம் தேதி வந்துடுறியா அப்படின்னு. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்தாச்சு. 2ஆம் தேதி ஃபோன் வரல, அவங்க கூப்பிடல. பட் 2ஆம் தேதி நம்மளுக்கு கொடுத்த டைம்ல நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போயாச்சு. அன்றைக்கி ஆஃபீஸில் யாருமே இல்லை, டேரக்டர் சார் மட்டும் இருந்தார். போய் பார்த்துட்டு சொல்கிறேன், சார் இந்த மாதிரி சார் தம்பி நான் எல்லா பெரிய கேரக்டரும் பிடிச்சிட்டேன், சின்ன சின்ன கேரக்டருங்களுக்கு தான் வந்து இப்போ ஆடிஷன் எடுத்துட்டு இருந்தேன், அதனால நான் அடுத்த படத்தில் நான் கண்டிப்பாக உனக்கு ஒரு ரோல் பண்ணேன். நான் இப்போ ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன் எப்பயுமே என்னன்னா, நான் இன்னைக்கு இப்போ வேணும்னு கேட்கல, என்னைக்கு வேணாலும் கூப்பிடுங்க, நான் இங்கே தான் இருப்பேன், இதுதான் நான் சொன்னேன். உடனே அவர் பார்த்துட்டுல சரி ஓகேப்பான்னு கிளம்பியாச்சு. கிளம்பி போகிற மறுபடியும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. மறுபடியும் பார்த்துட்டு ஒரு கேரக்டர் இருக்கு, போய் படித்து பார்த்துட்டு வாங்க சொல்லி. அப்புறம் பார்த்தா அந்த படத்தில் மெயின் நெகட்டிவ்க்கு வச்சிருந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
அது எப்படி அவருக்கு தோணுச்சு என்னன்னே தெரில. அதுவும் இல்லாமல் சொல்லணும்னா, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ப்ரொடியூசரோ ஒரு அண்ணனோ வந்து ஒரு டேரக்டரோ யாராவது இருந்தாங்கன்னா கூட இப்படி ஒருத்தவனை நம்பி ஒரு டாஸ்க்கு, பெரிய டாஸ்க் எடுப்பாங்க தெரியும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டரை நான் யாருன்னே தெரியாமல் அந்த டேரக்டர் அது என்ன எனக்கு கொடுத்துட்டாரு. அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு ரஞ்சித் அண்ணன் வந்து ரொம்ப ஹாப்பி. அப்புறம் ரஞ்சித் அண்ணன் படம் எல்லா படத்துலையும் இதோ இப்போ நெக்ஸ்ட் மோசஸ் அண்ணன் ஒரு டேரக்டர், அவரோட அசிஸ்டன்ட் தான், அவர் படத்துலையும் நானும் ஜி பிரகாஷ் ஒரு படம் பண்ணிட்டுருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பவுண்டரியை நான் பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் தான், சின்னதோ பெருசோ எனக்கு அதுவும் இல்லாமல் ஹீரோவோட எனக்கு கேரக்டர் மேலே தான் ஆசை அதிகம்.
சின்னதாக பெருசோ என்ன பண்றது
ஏன்னா ஹீரோ வந்து ஒரே பேட்டர்னாக போயிடுவாங்கங்க. பாவங்க, அவங்களை என்ன பண்ண வைப்பீங்க, சண்டை போட வைப்பீங்க, லவ் பண்ண வைப்பீங்க, கொஞ்ச நேரம் சிரிக்க வைப்பீங்க, இவ்வளோதான். பட் என்னன்னா கேரக்டர் தான். அந்த சொல்லணும்னா Sathyaraj sir, Nassar sir, MS Bhaskar sir, Somu சார்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டில் ராதா படம் ரிலீஸ் ஆக போகுது. சோமு சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக அவங்கெல்லாம் வந்து சினிமாக்குள்ளே இங்கே நம்ம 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 கண்ணெதிரில் பார்க்குற சினிமாவில் இருக்கும் போது நம்ம பார்க்குறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். அப்போ எப்படின்னே தெரில, அவர் என்னவா மாறினாலும் நம்ம அப்படியே அவரை நம்புகிறோம்.
இல்ல? ஆமா ஆமா ஆமா.
அது வந்து அதுதான் காட் கிஃப்ட். அதெல்லாம் அது மாதிரி கிடைக்கிறதுக்கு எனக்கு கேரக்டர் பண்ணணுன்ட்டு ஆசை.
ஓகே ஓகே, ரைட் ரைட்.
நாளைக்கே ஒரு பொம்பளை வேஷம் உனக்கு கொடுத்தா அது கூட எனக்கு பண்ணணுன்ட்டு ஆசை. அதுதான் டிஃப்ரென்ஸ்.
பொம்பளை வருஷமாச்சும் கொடுங்கடா, வித்தியாசமா நான் நிரூபிச்சு காட்டுறேன்டா.
எது வேணாலும் நீங்க கொடுங்க, எனக்கு காலையில ஏஞ்சா நான் காலைல போய் ஷூட்டிங் போய் மேக்கப் போடணும், அவ்வளவுதான் எனக்கு ஆசை.
ஸோ ஒரு பக்கம் இது மாதிரி படம் பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ட் இன்னும் மக்களுக்கு நெருக்கமா ஆகிற மாதிரி thangamagal சீரியல்லையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ஆமா
ஸோ அது எப்படி? ஏன்னா நிறைய பேர் முதல்ல எடுத்தோம்னா சீரியல் வரத்துக்கே ஒரு தயக்கம் காட்டுவாங்க.
ஆமா. ஆக்சுவலா டு பி ஃப்ராங்க், அது வந்து எல்லாரோட மைண்ட்ஸ் இது வந்து சின்ன திரை அந்த பெரிய வெள்ளித்திரை அப்படின்னு சொல்றது எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. ஏன்னா ரெண்டு இடத்துலையும் ஒரே கேமரா தான் வைக்கிறாங்க, நம்ம ஒரே வேலையை தான் பார்க்குறோம். போய் ரீச் ஆகுறது உங்களுக்கு வீட்டுக்குள்ள போகுது, நீங்க வந்து ஒரு இடத்துல பார்க்க போறீங்க. எனக்கு அதில் டிஃப்ரென்ஸே தெரியல. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா 2015லேருந்தே எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதெல்லாம் வந்து சினிமாக்கு இது ஒரு வேலை தடங்களா இருக்குமோ, எனக்கு அப்போ மெச்சூரிட்டி லெவல் வந்து அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ நம்ம சின்ன திரையில போயிட்டா சினிமாவுக்கு வர முடியாதோ அப்படிலாம் எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது எப்படி மாறிடுச்சுன்னா, நீ என்ன பண்றியோ அதை அப்படியே பண்ணு, யாருக்கு எங்கேருந்து பிடிக்குன்றது தெரியாது. அங்க இருக்கிறவங்க பண்றதும் சில பேருக்கு பிடிக்காம போகும், இங்க பண்றவங்களுக்கு சில பேருக்கு பிடிச்சும் மேலே நம்ம பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீ எங்க இருக்கியோ உனக்கு பிடிச்சதை நீ பண்ணிட்டே இரு, அது எந்த ரீச் போகிறது போயிட்டே தான் இருக்க போகுது, அதுல ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது அப்படின்ட்டு.
Nice nice, okay.
ஆமா
சரி, இப்போ குறிப்பா இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க. வழக்கமா நம்ம கிட்ட ஒரு ஷோ இருக்கு, சும்மா அப்படியே வாழைகளை போட்டு பயங்கரமா ஏகப்பட்டதை சாப்பிடுவோம்.
ஆமா. ம் ம்
அந்த மாதிரி உங்களை சாப்பிட வைக்கணும்னு எங்களுக்கும் ஆசை. பட் இவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் போயிட்டாரு. No, I am in strict diet, நான் ஒரு ஃபுட்டு சாப்பிட்றேன், அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 நாள் முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே கூப்பிட்டு இந்த பெருந்துறை, YBM hotel, UPM hotel, அந்த மாதிரி ஒரு ஒரு ஹோட்டல் இருக்காங்களா உட்கார வச்சிருப்பேன். நானே இந்த நியூ இயருக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வாயை கட்டுவோம்.
ஒரு டயட் இது.
ஏன்னா சட்டை வந்து நான் சட்டைக்குள்ள சட்டை ஏன்குள்ள போறது போய் இப்போ நான் சட்டைக்குள்ள போடுற நிலைமை ஆயிட்டு இருக்கு, டைட் ஆயிட்டு இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற பிளான் ஆயிட்டு.
ஓகே,
இல்லைன்னா கூட எனக்கு எப்பயுமே சாப்பாடு வந்து இங்க இருந்தா வரும்.
டெய்லியா?
ஆமா, டெய்லியுமே. ஏன்னா நம்ம டயட்ல இருக்கன்றனால நம்ம நீங்க வெரைட்டியா ஏதாவது சாப்பிடணும்னு நான் கேட்டா கூட எனக்கு இங்க இருந்தா வரும்.
இப்போ இந்த டயட் இருக்கிறதாலையா? ஓ,
இந்த இடத்துல வந்து எப்படின்னா நம்மளோட டேஸ்ட் நம்மளை பார்த்து இப்போ புரிஞ்சிரும் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மனுஷனுக்கு இப்படிதான் பிடிக்கும், நான் இப்போ அனுப்புறேன் பாரு சாப்பாடை அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே அனுப்பிச்சிட்டாங்க.
அமிச்சிட்டாரா?
பா ரொம்ப நன்றிப்பா, தேங்க்ஸ்பா.
அடடா, இது என்னங்க? இது எங்க இது வந்து சும்மா சாம்பிளுக்கா சாப்பாடு? இப்போதைக்கு இது சாப்பிடுங்க, எக்ஸ்ட்ரா ரைஸ் போடுவாங்களா?
இல்லைங்க, நம்ம வேணும்னா அவங்க கொடுத்துருவாங்க, பட் இவ்வளவுதான் சாப்பிடணும்.
சரி, இப்ப நிறைய நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பிளேட் பார்க்கவே.
ஆமா.
So what is this?
இல்ல, இப்ப நீங்க வந்து ஏதாவது ஒரு ஹோட்டல்ல உங்களுக்கு ஒரு ஃபுட்டு பிடிச்சிருச்சுன்னா ஒரு நாள் சாப்பிடுவீங்க, மறுபடியும் 2 நாள் சாப்பிடுவீங்க, மறுபடியும் அதே டெய்லியும் கொடுத்துட்டு இருந்தா உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல போர் அடிச்சிடும்ல. இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னோட கேரக்டர் லைட்டா இவங்க அனலைஸ் பண்ணிட்டாங்க, இந்த பையன் வந்தா இப்படி தான் சாப்பிடுவான் அப்படின்ட்டு. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஃபுட் அனுப்புவாங்க. எனக்கும் தெரியாது என்ன மெனுன்ட்டு. இப்போ இங்க எடுத்துட்டு வந்து வச்சாங்களே, இது இங்க இருக்கிறனால இப்படி தட்டில் வந்துச்சு. ஸோ நம்ம எங்க இருக்கோமோ அந்த இடத்துக்கு வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸ்ல ரெடி பண்ணி அவங்க ஃபுட் அனுப்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோன்றனால இந்த மாதிரி பிளேட்ல வந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று அனுப்புவாங்க.
Okay, சரி, ரைஸ்ல இருந்து ஆரம்பிங்க. இது என்ன?
இது வந்து ஜீரா ரைஸு.
ஓகே.
இதுல வந்து சாலட் கம் ப்ரான்ஸ்.
ஓ, இது ஓகே.
ஆமா, பார்க்க வெஜ்ஜீஸ் மாதிரி இருக்கும், பட் ஆனால் வெஜ்ஜீஸ் கூட வந்து ப்ரான்ஸ் இருக்கும்.
ஓ, ஃபைன்.
இன்னைக்கு வந்து ஃபிஷ் மெனு.
ஓ,
ஆமாம், ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் வந்து வெஜ்ஜீஸ். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் எவ்வளோ கேலரிஸு, இது எவ்வளோ வெயிட்டு, எல்லாமே நம்மளுக்கு பிடிஎஃப்ல ஃபுட்டு மெனு வந்துடும்.
ஓகே. இது என்ன? இது பொட்டேட்டோவா? இது ஓ, இதுதான் ஃபிஷ்ஷா?
இல்லை, அது ஃபிஷ்ஷுங்க. அது இதுதான் ஃபிஷ்ஷு.
ஓகே, இது இவன்.
அவர் வந்து ப்ரான்ஸும் நம்ம என்னென்ன இருக்குன்னா, ஆமாம், சி ஐட்டம்ஸ், சீ ஃபுட்டு கொஞ்சம் அதிகமாக எனக்கு பிடிக்கும்.
ஓகே, இன்னைக்கு வந்து சி ஐட்டம்ஸா இறக்க போறோம். ஓ,
பட் ஆனால் ஃபிஷ் ஒரு நாள் ஃபிஷ்ஷு, ஒரு நாள் சிக்கன் வரும். அந்த மாதிரி அவங்களே மாற்றிட்டே இருப்பாங்க மெனுவை.
நைஸ்.
இந்த 7 டேஸில் வந்து ஒரு ஒரு ஃபுட்டு ஒரு ஒரு நாள் வரும், அந்த மாதிரி வரும். நம்மளுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா டயட்டில் இருக்கிறது ஒரு கொடுமையான விஷயம்.
ம் ம் ஆமா ஆமா,
அந்த டயட்டில் முடிஞ்ச அளவு கொஞ்சம் பையன் டேஸ்ட்டாக சாப்பிட்டோன்னு.
பரவாயில்ல. இல்லை, எனக்கும் எப்ப பாரு ஒரு வாழை இலை வச்சு திரும்ப சிக்கனு மட்டனு எடுங்க, தொக்கு எடுங்க, குழம்பு ஊத்துங்கன்ற மாதிரி இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஒன்றும் ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, இதே மறுபடியும் இதே இன்டர்வியூ வர சனிக்கிழமை வச்சிருங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை வச்சிருங்க. ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அப்படியும் சாப்பிடணும்.
ஓ, அந்த மாதிரி சீட் டேவும் இருக்கு.
ஆமாம், நான் வந்து எப்படின்னா ஒரு 3 மாதம் ஒரு மாதம் டயட்ல இருந்து அப்புறம் நான் அப்படி மாறுறவங்க கிடையாது. டயட்னா கம்ப்ளீட்லி டயட்டு. அந்த வாரத்துக்கு ஒரு நாள் இந்த இலைக்கு ஏஞ்சி போனா ஏஞ்சி போய் இந்த ஓரத்துக்கு போகணும், மறுபடியும் இந்த ஓரத்துக்கு தான் ஏஞ்சி போய் போகணும்.
ஆடாடா, சார், அந்த டைம்ல மாட்டாம போயிட்டீங்க நீங்க. பட் இருந்தாலும் ஃபியூச்சர்ல நம்ம பண்ணலாம்.
ஆமாம், பண்ணுவோம், பண்ணிடுவோம்.
Yes, will start and taste பண்ண ஆரம்பிப்போம்.
ஆமாம், for sure.
இது பரவாயில்லையா இந்த மாதிரி ஸ்பூன்ல சாப்பிடுறது?
ஆக்சுவலாக கையிலையும் பேச சாப்பிட்லாம்.
ஆனா இது வந்து கொஞ்சம் ஸ்பூனா சாப்பிட்டா கொஞ்சம் ஸ்டைலிஷா இருக்கும்.
இதில் வந்து எப்படின்னா, ஆமாம்,
நான் இன்னும் ஸ்டைலிஷா ஹேண்டில்ஸ் ஃபோக்லாம் இது யூஸ் பண்ணி அப்படி ஹேண்டில்.
இல்லைங்க, இப்போ இதுவே ஏதாவது ஒரு குழம்பு ஐட்டம் அது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நான் பிசைஞ்சே சாப்பிட்ருவேன்.
கரெக்டு.
இது வந்து கொஞ்சம் இந்த வெஜ்ஜீஸ் தனியாக சாப்பிட்ணும். அதை பாருங்க, இது வந்து ஆமாம், இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் ஸ்டீம்டு தான்.
ஆமா ஆமா. ஃபர்ஸ்ட் இது இந்த ஃபிஷ் தான் பயங்கரமா இருக்கு. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடுவோம். ஓ, வெறும் ஸ்டீம்டு ஃபிஷ் இது.
ஆமாம், வெறும் ஸ்டீம்டு ஃபிஷ்ஷு. அந்த ஆயில்லாம் அதிகமாக போடாமல் நம்ம கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டை டெய்லியும் சாப்பிட்டு ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே வித்தியாசம் தெரியுது.
ஓகே, பயங்கரமா இருக்கு டெக்ஸ்சர்.
எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தெரியுது, ஒரு 10 நாள் 15 நாள்லேயே வித்தியாசம் நல்லா ஃபீல் ஆயிடுச்சு. நான் நியூ இயருக்கு முன்னாடி எனக்கு இப்படி இல்லை, ஒரு நல்ல ஒரு பிரிஸ்காக இருக்குது. காலைல இந்த 4:30 மணிக்கு எந்திரிக்கும் போதெல்லாம் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இந்த ரைஸை இவனோட கொஞ்சம் எடுத்துட்டு
ம், எது கூட வச்சு எவ்வளோ யாரோட வச்சு சாப்பிடணும்?
இவனோட வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
டேஸ்டாகவும் இருக்கு. அது ஏன்னா வழக்கமாக சொல்லுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்க ஃபுட் வந்து டேஸ்டா இருக்காது, நம்ம டேஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு.
உப்பு காரம் இல்லாமல் இருக்கும், சப்புன்னு இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். இது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாப்பிடும்போது புடிங்கி சாப்பிட்றாங்க.
இவங்களே மெஷர்மெண்ட் பண்ணி கொடுத்து அனுப்புறாங்க, இவ்வளோதான் சாப்பிடணும் இவ்வளோதான் சாப்பிடணுன்ட்டு. இது டேஸ்ட்டு டேஸ்ட்டு அப்புறம் பார்த்தா
இல்ல எனக்கு இதுவே டேஸ்ட் வர மாதிரி தான் இவ்வளோன்னு இருக்கு சாப்பாடு. இதுலயும் டேஸ்ட் பார்த்தா எப்படி?
ஆமாம்
இந்த ஃபுட்டு சாப்பிட்றதால கேட்குறேன்.
ம்
இப்போ அப்பாவை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
ம்
குறிப்பா இந்த சாப்பாடு விஷயத்தை பத்தி ஏகப்பட்ட பேர். ஏன்னா லாக்டவுன்ல வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன போது கூட அப்பா அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருந்தாரு. இப்போ ரீசெண்டா இல்ல, ஆர்ஜே பாலாஜி அவர்கள் எப்பயோ பேசின வீடியோ இப்போ ட்ரெண்ட் ஆகுது. விவேக் சார் எவ்வளோ பேசியிருக்காரு.
ஆமாம்
இப்போ நம்ம கிட்ட இந்த அளவுக்கு மிஞ்சியே தானமும் தரும்னு சொல்லுவாங்க. 10,000 ரூபாய் இருக்குன்னா 1000 ரூபாய் கொடுக்கறது ஓகே.
ம்
mayilsamy சார் 10,000 ரூபாய் இருக்குன்னா 9,500 ரூபாய் கொடுப்பாரு, 500 ரூபாய் பாக்கெட்ல வச்சுப்பாரு.
பக்கத்தில் ஒரு 1000 ரூபா கடன் வாங்கி 11,000 ரூபாய் கொடுத்துட்டு வருவாப்புல.
அப்படியா? ஏன் எதனால அவருக்கு அவர் mgr ரசிகர்னு ஓகே.
இல்லை இல்லைங்க, எல்லாமே வந்து அவங்கவுங்க லைஃப் ஸ்டைலில் ஃபேஸ் பண்ணிட்டு வந்தது தான் சொல்லணும். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா 13 வயசுல கோயம்புத்தூர்ல சத்தியமங்கலம் தான் அவரோட ஊர். அந்த ஊர்லேருந்து பஸ் பிடிச்சி தனியாக வந்துட்டார். 13 வயசுலேருந்து இங்கே இருந்திருக்காரு. ஸோ அவர் என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சினிமாவில் எல்லாருமே என்ன பார்க்குற ஒரே ஒரு ஸ்ட்ரகிள்னா, ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருவாங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டுருவாங்க. அது வந்து நம்ம மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்தவங்க யாரும் அதை படக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் எல்லாரோட மைண்ட் செட்டும் இதுதான். அப்போ வந்து மெயினாக என்ன, சாப்பாடில் தானே கஷ்டம் வரும். எங்கே ஐயோ அது கூட பிரச்சனை இல்லை, நாங்கள் எங்கேயோ வந்துட்டு இருப்போம், நைட் எங்கேயாவது போயிட்டு நாங்கள் சாப்பிட போவோம். ஒரு ஒரு ஏரியாவாக போயெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவோம்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கவரெல்லாம் வாங்கி வச்சுப்போம். அது இப்போ வேஸ்ட் ஆகிட போகுது, அப்படிலாம் வேஸ்ட் எப்படி ஆகும், இந்த பாரு இப்போ பாரு யார் கரெக்டாக ஒருத்தன் நிற்பான் பாருங்க அப்படின்ட்டு போ, இப்படி தான் சொல்லுவார். அந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜ் அப்படி ஏறி இறங்கினாருன்னா அப்படியே இவரே கண்ணாடி இறக்குவார். சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்பாரு. ஆனால் இல்லைண்ணே, இந்தாங்க வாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு உள்ள இருந்து எடுத்து கொடுப்பாப்புல. இது வந்து இன்னொரு ஹாப்பியான விஷயம்னா, கடைசி நாளும் இது நடந்துச்சு.
ஓ,
கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு சாயங்காலம் வந்து தாம்பரம் தாண்டி கிராஸ் பண்ணி போகிறாங்க. போகும்போது நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கும். எல்லாம் நின்று நின்று வண்டி சாமி கும்பிட்டு போவாங்க. பக்கத்தில் சங்கீதா ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலை நிப்பாட்டிட்டு ஒரு 250 பார்சல், வெறும் 2 இட்லி சாம்பார் பாக்கெட் எல்லாம் உள்ளேயே போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டி.
250 பார்சல்.
ஆமாம், அவர் ஏன்னா அவர் சார், அவர் ராஜேஷ் சார் வந்து அவர் நல்லா அப்பா க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். அதனால அவர் சொல்லிட்டாருன்னா உடனே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவார். சொன்ன உடனே எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்தையும் கார் பூட்டில் ஏற்றி எதுக்காக பண்ணுறாருன்னா, இந்த சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் ஒன்ஸ் உட்காந்துட்டாங்கன்னா எந்திரிக்க முடியாது, தண்ணிக்கு கூட எங்கேயும் போக முடியாது. அதனால அப்பா என்னன்னா உட்காந்துருக்கவங்க அவங்க கையில் அப்படியே சாப்பாடு போச்சுன்னா கொஞ்சம் நல்லா நிம்மதியாக ஒன்றும் கத்தி சாமி கும்பிடுவாங்க அப்படின்ற பிளான். போன இடத்துல எல்லாருக்கும் உட்காந்துட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு பாஸ் ஆயிடுச்சு. கடைசியா அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பார்சல் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கு, 2 பார்சல் இருந்திருக்கு. அந்த பார்சல் தம்பி நீ சாப்பிட்டியாப்பா, டிரைவர் சாப்பிடல, இந்தா எடுத்துக்கோ, நீ சாப்பிட்ட வீட்டுக்கு கிளம்பு அப்படின்ட்டு வருவாங்க. இவர் கடைசியா அந்த சாப்பாடு தான் இவரும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவருக்கு அந்த ஒரு சோக்கிங்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வித்தின் ஒரு 5 to 10 minutes தான், ஸ்ட்ரகிள் சீன்ஸ் எதுவுமே இல்லை, அப்படியே இமீடியட்டாக பாசிட்டிவ். அதாவது டாக்டர் சொன்னார், இது இவ்வளோ ஸ்மூத்தாலாம் நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருந்தாங்க.
நீங்க இருந்தீங்களா? அங்கதான் இருந்தீங்க.
நான் இல்லை அப்போ, நான் வந்து ஆக்சுவலாக அப்போ தான் வெளியே இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் வரும்போது யோசனை நோ மோர். ஸோ நான் என்ன நினச்சேன்னா,
கூட யார் கால் பண்ணியிருந்தா?
அண்ணன் அண்ணன் தான் இருந்தாப்புல.
நான் கால் பண்ணும்போது சொல்லிட்டாங்களா அப்பா is no more?
அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோண்டா, கொஞ்சம் சீரியஸ் மாதிரி தெரியுதுடா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா அப்படின்னு. நான் உடனே கிளம்பி வந்துட்டு இருக்கேன். பட் நான் வரும்போதே வந்துட்டு அங்கேருந்து ராமச்சந்திரா ஸ்கூலில் என்டர் ஆகிட்டு ராமச்சந்திரா ஸ்கூலில் போனதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு. அது கொஞ்சம் ஆமாம், அது அது ஸ்பாட். அது
ஆனா அந்த கடைசி நாள் வரைக்கும் அவரோட அந்த தானம்ன்றது.
எல்லாரும் சொல்றது என்னவோ அதை அவர் கடைசி செகண்ட் வரைக்கும் அதை பண்ணியிருக்காரு அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு விடிய காத்தால எனக்கு ஃபோனு, நான் ஜிம்மில் இருக்கேன், எனக்கு ஃபோனு, தம்பி எங்கே இருக்க?
ம் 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 ம்.
அப்பா ஜிம்மில் இருக்கேன்ப்பா. ஒன்றும் இல்லைப்பா, ஒரு டப்பிங் பேச போகிறேன், அவங்க வந்து ஒரு அமௌண்ட் தரணும், அந்த அமௌண்ட் எனக்கு போட்டால் தான் நான் டப்பிங் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். எவ்வளோப்பா? ஒரு 30,000 ரூபா போடுவாங்க பாருப்பா அப்படின்னு. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி கட் பண்ணுறதுக்குள்ள என் அக்கௌண்ட்டுக்கு 30,000, ஏன்னா அப்பா வந்து என் நம்பரை கொடுத்துருக்காரு, ஜிபேல 30,000 போட்டிருக்காங்க. நான் உடனே அவர்கிட்ட சொல்கிறேன், அப்பா 30,000 வந்துருச்சு, வந்துச்சாப்பா, அப்போ நான் டப்பிங் போயிட்டு வரேன், பாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் டப்பிங் கிளம்பிட்டார். அதுதான் அந்த ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு டப்பிங் பேசுவார் லாஸ்ட்டாக ஒரு சீன், ஒரு டப்பிங் பேசியிருப்பார்.
ஆமா ஆமா.
டப்பிங் பேசி முடிச்சுட்டு வீட்டில் வரும்போது நான் வீட்டில் இருக்கேன். நான் வந்து வெளியே கிளம்புறேன். அப்போ தான் கிளம்பும் போது, டேய் தம்பி உன் காலைல ஒரு 50 அவங்க கொடுத்தாங்களே அது கொஞ்சம் கேஷ் கொடுப்பா அப்படின்னு. நான் கிளம்புற நேரத்தில் இப்போ எங்கே போய் அதை வித்ராலாம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் என் ரூம்குள்ளே போயிட்டு அங்கே இங்கேன்னு எல்லாத்தையும் போயிட்டு, அப்பா இந்த 25,000 இருக்குது, 5,000 காலைல தரப்பான்னு சொல்லிட்டு 25,000 கையில் கொடுத்துட்டேன். இந்த 25,000 காலையில் எப்படி வாங்கினாரு?
டப்பிங்காக.
டப்பிங் இல்லை டப்பிங்க்கு கொடுக்கறத விட இவரை எப்படி கராராக கேட்டு வாங்கினாரு.
ஆமா.
அந்த மனுஷன் கொடுத்தாதான் நான் டப்பிங்க்கு போவேன்னு சொன்னார்ல, அந்த காசை தான் எடுத்துட்டு இன்னைக்கு அந்த 250 பேருக்கு இட்லி வாங்கினது. ஓகேங்களா? அதை வாங்கிட்டு போயிட்டு ரிட்டர்ன் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்த நாள் காலையில் நான் வந்து இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கும் போது பேக்கெட்டில் இப்படி கை விடும் போது அதுல இருந்து ஒரு பேலன்ஸ் ஒரு 10,000 அதில் இருந்துச்சு. அதான் அவர் கையில் இருந்த ஒரு 10,000 இல்லை சாரி, அங்கே பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சம்திங் ஒரு 2,000 3,000 ஏதோ இருந்துச்சு. அது வந்து அது எனக்கு அது ரொம்ப, ஏன்னா நான் தான் அது லாஸ்ட்டாக என் ரூம்ல தான் எடுத்து கொடுத்தேன். அதுதான் அவர் லாஸ்ட்டாக கையில் வச்சுட்டு செலவு பண்ணிட்டு போனதுன்றது மாதிரி. அதெல்லாம் ரொம்ப ஒரு சென்டிமெண்டலாக இருக்கிற ஒரு விஷயம் தான்.
கேட்கும் போதே அவ்வளவு இதுவா ஆச்சரியமாவும் இருக்கு. அதே நேரத்துல அது ரொம்ப சீக்கிரம் நிறைய பேர் சொன்னாச்சே, இந்த வயசுல இந்த மனுஷன் போயிருக்கணுமா, அதுதான் நிறைய பேரோட கேள்வியா இருந்துச்சு.
ஆமாம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அவர் இப்போ ஒரு மனுஷன் வேலைக்கு போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசில் வேலைக்கு போவாங்க. அந்த டைம்லேருந்து வேலை செய்யாமல் ஃபேமிலி. இவர் வந்து எப்படின்னா இப்போ he got married in the age of 21.
ம்.
ஓகேங்களா? அப்போ அதுக்கு 13 வயசுலேருந்தே இங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அதுவும் இல்லாமல் அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிமிக்ரி இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு நேத்தி வந்து madha gaja raja படம் பார்த்தேன். அந்த படத்தில் அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கு தர வாய்ஸ் வந்து அப்பா கொடுத்துருக்காரு. அவர் ஆக்சுவலி வந்து அப்போ நீங்கள் பார்த்துட்டு பி வாசு சாரோட படம் பழைய படத்தில் இந்த சவுண்ட்லாம் அந்த ஜம்ப்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் அப்பாவோட வாய்ஸ் தான்.
ஓ, கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஸ்டேஜ்ல பண்ணியிருப்பாரு, ஸ்டண்ட் யூனியன் ஸ்டேஜ்ல பண்ணியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், ஸ்டண்ட் யூனியன் இதில் பண்ணியிருப்பார். ஸோ அது வந்து எப்படின்னா இந்த அடி வயிற்றுலேருந்து கத்துவாங்க. ஓகேங்களா? அடி வயிற்றுலேருந்து லிட்டரலாக நைட் டைம்லலாம் வந்து இரும்பி தும்முனாலும் பிளட் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. It's is profession. அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுறது, அதில் தான் அவருக்கு பேரும். அதுவும் இல்லாமல் மிமிக்ரி பண்ணும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக் அப்படி பிடிச்சிட்டு அவர் கத்துனார்னா அப்படி இப்படி கை இப்படி இங்கே தான் வச்சுப்பார், இப்படி இப்படி வச்சுப்பார். அது வந்து நம்ம நான் பார்த்துட்டு இருப்பேன், இப்படி வச்சிருக்கோம். அது என்னன்னா இது ஒரு ப்ரெஷர் கொடுப்பாருங்க.
ஓ
அடி வயிற்றுலேருந்து கத்துறாங்களா, இப்போ வயிற்று இப்படி இரும்பு ரொம்ப நேரம் இரும்பும் போது நம்ம ஒரு ட்ரை காஃப் வரும்போது வயிற்று டைட் பண்ணுவோம் தெரியுங்களா, அது மாதிரி அது அவர் அதை ஹோல்ட் பண்ணிக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம எப்போ தெரியுதுன்னா அவர் அந்த டைம்லலாம் ஸ்ட்ரகிள் பண்ணுறது அதெல்லாம் தெரியுது. இது எவ்வளோ நாள் யோசிச்சு பாருங்க, ஃப்ரம் the age of 15 20னே வச்சுக்கோங்களேன்.
அப்பா எவ்வளோ வருஷம்
நம்ம சினிமாவுக்கு முன்னாடியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஃபங்க்ஷன்ஸ் தான். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து பேர் வந்து லக்ஷ்மண் ஸ்ருதி மயில்சுவாமி ட்ரூப்.
அப்படியே லக்ஷ்மண் ஸ்ருதி கூட தான் அப்பா.
ஆமாம், சினிமாக்குள்ளே வர்றதுன்னு பிளான் ஆனதுக்கப்புறம் சரி அவங்க ஃபேமிலியாக இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் அவங்களுக்குள்ளேயே அது பேசி வந்துக்கிறது.
அப்பா அதிகமா பேசுன வாய்ஸ் அந்த ரொம்ப ஸ்டார்டிங் டைம்ல அவரோட யூனிக் வாய்ஸ் இல்லை. எங்க மேடை போனாலும் அப்பா பேசுவார்னா என்னது?
அவர் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டப்பிங் அவர் ஆரம்பிச்சது தெளிவான வாய்ஸ்லாம் தாண்டி ஃபஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்போது என்னன்னா கிளம்சி வாய்ஸஸ். இப்போ 2-3 வாய்ஸஸ் இருக்கும் தெரியுங்களா, ஒன்று ஹிந்தி வாய்ஸ், ஒரு இங்கிலீஷ் காரன், இங்கிலீஷ் ஹிந்திக்காரன்னு பேசுகிறேன். அதில் தெளிவு தேவையில்லை. நம்ம ஆளுங்களுக்கு எங்கே ஸ்டேஜ் அப்படின்னு பேசுகிற மாதிரி இதுதான் அவர் எடுத்துக்கிட்ட வாய்ஸ். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வர வர ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட வாய்ஸ் எடுத்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக அதை எடுத்து பண்ணுறது.
ரொம்ப பயங்கரமா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் அப்பா இது பேசினா அடிச்சிக்க முடியாது எங்க அப்பாவை.
நம்பியார் சார் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்பியார் சார் வாய்ஸு ஏன்னா நியூ படத்தில் கூட, நியூ படமா அதில் வந்து நம்பியார் ஆஹான்னு ஒரு படம் அதுக்கு முன்னாடி, அதில் நம்பியார் சார் வந்து நடந்து வருவார் தண்ணியில்.
ஆமா.
அது வந்து நம்பியார் சாரோட லாஸ்ட் மூவின்னு நினைக்கிறது, அவர் பாஸ்ட் லாஸ்ட் மூவி.
ஓ
அந்த படத்தில் வந்து டப்பிங் பேசும்போது Nambiar sir was not no more.
Okay okay.
அந்த படத்துக்கு நம்பியார் சார் அதுக்கு அப்பா தான் பேசினார்.
அந்த படத்துல வர அப்பா நடிச்சிருப்பாரு தேட்டர் சீன்ல ஊசி கொடுத்தது.
ஆமாம், அப்பா நடிச்சிருப்பாரு, நம்பியார் சாருக்கு வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. ஆமாம், ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு படம் பார்த்தேன், 2 வாய்ஸ், அப்பாவும் இருந்தார், அப்பாவுக்கு ஆப்போசிட் இருந்த வாய்ஸ், 2 பேருக்கும் அப்பா தான் பேசியிருந்தார்.
ஓகே. ஒரு படத்துல பிரம்மானந்தம் சாருக்கெல்லாம் அப்பா பேசியிருப்பார், டப் பண்ணியிருப்பாரு.
ஆமாம், பிரம்மானந்தம் சாருக்கு எம்எஸ் பாஸ்கர் சாரும் அப்பாவும் தான், 2 பேரும் தான் வாய்ஸ்.
ஆமா ஆமா.
கில்லி படம்.
எஸ், கில்லில.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓம சீன் போயிட்டு இருக்கும்.
ஆமா.
ஓம சீனில் வந்து பிரம்மானந்தம் சார் சொல்லுவார், நெய் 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 எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். இங்கே கட் பண்ண உடனே அங்கே வேலை அப்படின்னு கத்திட்டே சுத்துவார். ஸோ 2 வாய்ஸும் பக்கத்து பக்கத்துலேயே வரும். ஆனால் யாருக்குமே தெரில, அது யாருக்குமே தெரியாது அது.
அப்பா ரெண்டுமே அவரே தான் பண்றாரு.
ஆமா, ரெண்டுமே அப்பாவே தான் பேசுனது. இந்த சைடு அப்படியே பேசி முடிச்சு டப்புன்னு நெக்ஸ்ட் அது வாய்ஸ் டிஃப்ரெண்ட் அது.
செம்ம இல்ல?
ஆனால் எனக்கு என்னையும் கேட்பாங்க எல்லாரும் வாய்ஸ், அப்பா ஏன் அப்பா மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆச்சு, நீங்கள் தான் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு. எங்கெங்க நாங்கள் அந்த பக்கம் போகிறது.
நீங்க ட்ரை பண்ண வந்து நீங்க அப்பா மாதிரி பயங்கரமா இமிடேட் பண்றீங்க. இமிடேட் தான் அவர் தாண்டி உங்களுக்குள்ள வந்திருக்கு. அது மாதிரி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா வேற யாராச்சும் ஆக்டர்ஸ்க்கெல்லாம்?
ஆமாம், இப்போ நான் வந்து எனக்கு ஒன்று ஒன்று என்ன ஆசைன்னா, அதோ இப்போ எங்கள் டேரக்டரே சொல்லுவார் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு, தம்பி இந்த படம் இந்த சீனை போய் இதை பார்த்துட்டு வா அப்படின்னா நான் வந்து சொல்ல மாட்டேன், கெஞ்சுவேன். என்ன சார் தப்பா நினச்சிக்காதீங்கண்ணே, நான் ஏதாவது பார்த்துட்டு அந்த விஷயம் ஏதாவது நான் நோட் பண்ணிக்கிட்டு நான் பண்ணும்போது அந்த விஷயம் வந்துச்சுன்னா அது நல்லா இருக்காதுண்ணே, நானாக ஒன்று பண்ணுறேன், அது செட் ஆகலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க. இதுதான் வரும். ஏன்னா நம்ம ஒரு பீயிங் அன் ஆர்டிஸ்ட் எனக்கு என்ன அதான் சொன்னல, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் எனக்கு ஆசை, ஒரு நிறைய வேரியேஷன்ஸ் காமிக்கணும். அப்போ ஒருத்தவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகாமல் இருந்தால் அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோன்னு என் மண்டையில் தோணுது. அது யாரும் சொல்லவும் இல்லை, நான் நினச்ச தப்பானு எனக்கு தெரியல. ஸோ அது என்னன்னா இன்னொருத்தவங்களை அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்க கூடாதுன்றது ஒரு விஷயம்.
சரி, இவ்வளவு சூப்பரா சாப்பிட்டுருக்கோம்.
ம்
கடைசி வாய் வேற என்ன பாருங்க, எவ்வளவு அழகா என்னவோ வச்சு கொஞ்சம் ஃபிஷ், பால் பெப்பர் எல்லாம் வச்சு ஒரு வாய் வைக்க போறேன்.
ஆ ம்
இந்த சமைச்சது யாருன்னு கூப்பிட்டீங்கன்னா அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க.
இனிமேல் நீங்களும் ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க.
ம்
அண்ணன் வாங்கினேன். அண்ணன் தான் வந்து எப்படின்னா என்னை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிட்டு இந்த மனுஷன் இப்படி தான் ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே ஃபுட்டை ரெடி பண்ணி உங்களுக்கு வீட்டுக்கே அமுச்சு விட்ருவாரு.
ம் ம்
இல்லை நம்ம எங்கே லொக்கேஷன் அங்கேயே வந்துருவாரு. மேலே கூட லேட் பண்ணிங்கன்னா வந்து ஊட்டி விட்டுருவாரு.
உங்களை பாசக்காரா இருக்காரு.
ஆமாம், அதான் சொல்கிறல, ஒரு ஒருத்தவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அண்ணன் சூப்பராக சமைச்சு தருவார். I'm so happy for that. அதுவும் என்னோட டயட்ல இருந்து இப்போ நான் வந்து ஃபிட்னஸ்க்கு மாற போகிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சொல்லிட்டேன்.
நினைச்சா நாங்க வீட்டுல எல்லாம் செய்ய முடியுமா இதே மாதிரி?
இவரை நீ வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போகணும்.
ரொம்ப கஷ்டம் தான் இல்ல?
கஷ்டம் எப்படி செய்ய முடியும்? எங்க ஒண்ணுமே இல்லை. எங்க அம்மா கிட்ட இதை செஞ்சேன்னா இதை செஞ்சுட்டாங்கன்னா இதை வச்சு ஒரு 10 நாள் சொல்லி காமிப்பாங்க. எத்தனை விஷயம் தனித்தனியா செஞ்சேன்னு தெரியுமா அப்படின்னுவாங்க.
ஆமா ஆமா, கஷ்டம். இது எவ்வளவு நேரம் ஆகும் இது செய்ய, ஒரு பிளேட் செய்ய உங்களுக்கு?
ஸோ இவங்கன்னு வச்சுக்கோங்க.
மிசம்பிளாஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஈஸியாக பண்ணிக்கலாம் சார். மிசம்பிளா ரெடி பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
எப்படி ப்ரோ இந்த காய்கறிலாம் நம்ம ஃபர்ஸ்ட் கட் பண்ணி ரெடியாக வச்சிடணும். நம்ம எடுத்து கேட்டோன்னே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆமா, இது நானே யோசிச்சது இல்லை ஆக்சுவலாக. கேட்டோன்னே உடனே அமுச்சு விட்டுறாங்களே, சாப்பிட்றோம் தனித்தனியாக வருது, அழகா வருது அப்படின்ட்டு.
இந்த ரைஸ் என்ன நார்மலா சாப்பிடுற ரைஸ் மாதிரி தானா, இல்ல இது வேற டிஃப்ரெண்ட் ரைஸா இது?
இது ஜாஸ்மின் ரைஸ் சார். இது
ஓ, அப்படின்னா
ஜாஸ்மின் ரைஸ்ன்னு செப்பரேட்டாக ஒன்று இருக்குது.
ஓ,
ஸோ அந்த ரைஸில் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம்.
இது லோ கார்ப்ஸா இது?
பாத்தீங்களா
நம்ம சைனீஸ் ஐட்டம் சார் இது.
ஓ,
சைனீஸோட ரைஸ் இது.
பாத்தீங்களா, இவ்வளோ நானே இவ்வளோலாம் நான் கேட்டதில்லை.
பாருங்க லைட்டா ஒரு மாதிரி ஸ்டிக்கியா ஆகுது பாருங்க. நான் அதுதான் கேட்டேன், நீங்க வந்து ஆறி போய் சாப்பிடுறதால குழம்பு ஊத்தாம சாப்பிடுறதால என்ன ஏமாத்துறீங்க.
இல்லை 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 இல்லை, ஆக்சுவலாக வந்து என்னன்னா சைனீஸ்காரங்க வந்து சாப் ஸ்டிக்ஸ் சாப்பிடுவாங்க.
ஓ
அவங்க வந்து ரைஸ் அள்ளி சாப்பிட முடியாதுன்னு சொல்லி ஸ்டிக்கி ரைஸ்னு ஒன்று தனியாக இருக்கு. பட் அதுதான் நான் எனக்கு கொடுத்துட்டு இருக்கேன்னா, நம்ம கையில வீட்டில் இருந்தால் கையில சாப்பிட, வெளியே இருந்தால் ஸ்பூனில் சாப்பிட போறேன்.
சூப்பர். நான் வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். இது ஒரு மாதிரி ஜப்பு மாதிரி இருக்கு. நம்ம சாப்பாட குழம்புகளையும் தயிர்களையும் பத்தி பிசைஞ்சு சாப்பிட்ட பரம்பரையாச்சா?
இல்லை சார், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் சார்.
இல்ல நல்லா இருக்கு, அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கு. நான் அவங்க டயட்ல இருக்கிறதால ரைஸ் மட்டும் வச்சுட்டேன். இப்ப அடுத்து வீட்டுல போய் ஒரு 4 தோசை மட்டும் சாப்பிட்டேன்.
உங்களோட மெனு ஒரு நாள் என்னன்னு சொல்லுங்க, நான் ஒரு நாள் அனுப்பிச்சு விட்றேன் ஃபுட்டு.
கண்டிப்பா சூப்பர். நம்ம ஒன்னாவே சாப்பிடலாம்.
இந்த டயட் மாதிரிலாம் இல்லை, நம்ம ஒரு செட்டிநாடு ஸ்டைல் கேட்டாலும் வேற மாதிரி ஸ்பெஷல் பண்ணிக்கிறாங்க.
அப்படி அதுவும் கிடைக்கும், எல்லா விதமான
எல்லாமே எல்லாமே இருக்கு.
மீன் குழம்பு தோசை, ஆமா, அப்புறம் நண்டு குழம்பு தோசை,
மீன் குழம்பு தோசை.
இடியாப்பம், பாயா.
அப்புறம் இடியாப்பம் பாயா இங்க வந்து 24 hours 7 opening actually. ஆனால் வந்து கேட்டால் இடியாப்பம் பாயா இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க யாராவது.
Okay okay, right right.
ரொம்ப டிமாண்ட் இடியாப்பம் பாயா இங்க.
So நம்ம காலையில 4:30 மணிக்கு வந்தாச்சு. இடியாப்பம் பாயா வாங்குறோம், கலக்குறோம், சாப்பிட்றோம், தட்டுறோம், தூக்குறோம். நன்றி.
Thank you.
Thank you.
Thank you thank you thank you Anna, thank you.
Super.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.